ஆ.
நமது ஆறுநாட்டு சமுதாய ம மக்களுக்கு பணிவுடன் வணக்கம். என் பெயர் நா. பிரேம். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளி மெர்லியன் மேல்நிலைப் பள்ளி, மல்லூர். எனது தந்தையார் பெயர் கே. நடராஜன். எனது தாயார் பெயர் வி. ரம்யா. எனது ஊர் பொட்டுரொட்டிப்பட்டி. எனது கோத்திரம் முருகத்துறையான் கோத்திரம். எனது வீட்டுக்கோவில் பாப்பாத்தி அம்மன், சாத்தனூர். எனது காட்டுக்கோவில் பொந்தடி புதுக்கரு பொந்தடி புதுக்கருப்பு, வாழையூர், சட சனமங்கலம். நான் இப்போது வ உ சிதம் சிதம்பரனார் பிள்ளையை பற்றி பேசப் போகிறேன். வ உ சிதம்பரனார் பிள்ளை அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடியில் இருக்கும் ஒட்டப்பிடாரத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி பிறந்தார். இவரது தந்தையார் பெயர் உலகநாதன். இவரது தாயார் பெயர் பர பரமாயி அம்மாள். வழக்கறிஞர், சு சுதந்திர போராட்ட வீரர், தொ தொழிற்சங்கவாதியாக மற்றும் இலக்கியவாதியாக திகழ்ந்தார். வ உ வ உ வ வ வ உ சி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். பாரதியாரின் நெருங்கிய நண்பர் இவர். ஆங்கிலே ஆங்கிலேயரின் கப்பல் நிறுவனத்திற்கு போட்டியாக சுதேசி கப்பல் இயக்கியம் திட்டத்தை துவங்கினார். கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் என்று போற்றப்படுகிறது. சிறையில் சிறையில் மாட்டிற்கு பதிலாக வ உ சியை செக்கிழுக்கப்பட்டு சித்திரவதை செய்தனர். அதனால்தான் செக்கிழுக்க செக்கிழுத்த செம்மல் என்று பெயர். நவம்பர் ப பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இன்னுயிரை துறந்தார். நன்றி, வணக்கம்.